வினா விடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஆற்றுப்படை நூல்களில் சிறியது எது? அதுதாங்க வினா. ஆற்றுப்படை நூல்கள் நம்மளுக்கு அடிப்படையாகவே தெரிஞ்சிருப்போம். ஆனால் இந்த வினாவிற்கு வந்து நம்ம எடுத்தோடனே என்ன தோணும் அப்படின்னா, ஆப்ஷன் ஏ சிறுபான் ஆற்றுப்படைன்னு இருக்கு. அப்போ ஆற்றுப்படை நூல்களில் ரொம்ப சிறியதாக இருக்கிறதுனால தான் அதுக்கு சிறுபான் ஆற்றுப்படை அப்படின்ற பேர் வந்திருக்கலாமா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆற்றுப்படை நூல்களில் இன்னொன்று பெரும்பான் ஆற்றுப்படைன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஆற்றுப்படை நூல்களில் அதுதான் பெருசா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா இந்த கேள்விகள் கொஞ்சம் கவனத்திற்குரியது. ஆற்றுப்படை நூல்களில் சிறியது எது? இந்த வினாவிற்கு முதல்ல பதிலை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ சிறுபான் ஆற்றுப்படை, ஆப்ஷன் பி பொருநர் ஆற்றுப்படை, ஆப்ஷன் சி திருமுருக ஆற்றுப்படை, ஆப்ஷன் டி கூத்தர் ஆற்றுப்படை. இந்த ஆற்றுப்படை நூல்களுக்கு பாடலுடைய அடி எண்ணிக்கை நமக்கு தெரியணும். சிறுபான் ஆற்றுப்படை வந்து 269 அடிகளை கொண்டது. பொருநர் ஆற்றுப்படை 248 அடிகளை கொண்டது. திருமுருக ஆற்றுப்படை 317, கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய மலைபடுகடாம் 583 அடிகளை கொண்டது. இங்க இந்த இடத்துல சொல்லப்படாத பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகளை கொண்டது. அப்ப ஆற்றுப்படை நூல்களில் எது சிறியது அப்படின்னா ஆப்ஷன் பி பொருநர் ஆற்றுப்படை தாங்க. கொஞ்சம் கவனமா இந்த வினாவையும் அதே மாதிரி ஆற்றுப்படை நூல்களில் பெரியது அப்படின்றத கேட்கக்கூடிய வினாவையும் கவனமா கையாளணும். ஏன்னா அந்த பெயர்கள் அடிப்படையில நம்ம அந்த பதிலை தேர்வு செய்ய முடியாது. இந்த பாடலுடைய எண்ணிக்கையை மனதில் கொண்டுதான் அந்த கேள்விக்கு பதிலை நம்ம வந்து சரியா எழுத முடியும். அதனால ஆற்றுப்படை நூல்களில் சிறியது பொருநர் ஆற்றுப்படை, பெரியது மலைபடுகடாம். நன்றி.